காய்ந்த நிலம் ஈரம் காண வானம் தந்தது மழையை தூறலாய். பாய்ந்து வந்த நீர் துளிகளை அலை முத்தமிட்ட போது கடல் பொங்கி எழுந்தது, மழை மண்ணில் விழுந்தது. காய்ந்த நிலம் ஈரம் காண வானம் தந்தது மழையை தூறலாய். பாய்ந்து வந்த நீர் துளிகளை அலை முத்தமிட்ட போது கடல் பொங்கி எழுந்தது, மழை மண்ணில் விழுந்தது. மலர்களின் இதழ்களை நினைத்திட, புவியின் வெப்பம் தணித்திட, பயிர் வளம் காத்திட, கொடி மலர்கள் பூத்திட, வருகை தந்த மழையே முத்தமிட்டாயா நிலத்தை. மலர்களின் இதழ்களை நினைத்திட, புவியின் வெப்பம் தணித்திட, பயிர் வளம் காத்திட, கொடி மலர்கள் பூத்திட, வருகை தந்த மழையே முத்தமிட்டாயா நிலத்தை. மண் வளமும் மனித நலமும் காண, மண் வளத்தையும் மனித வளத்தையும் காண, இங்கதான் கொஞ்சம் தடுமாறுது. மண் சொல்லிட்டுங்களா? மண் வளமும் மனித நலமும் திகழ்ந்திட, வான் மழையை வள்ளுவ தமிழாய் புகழ்ந்திட, பெய்யென பெய்யட்டும் மழை. மண் வளமும் மனித நலமும் திகழ்ந்திட, வான்மழை வள்ளுவ தமிழாய் புகழ்ந்திட, பெய்யென பெய்யட்டும் மழை. மழையின் வருகையை சொல்ல கடலில் அலை துள்ள, பெய்யென பெய்யட்டும் மழை. மழையின் வருகையை சொல்ல கடலில் அலை துள்ள, பெய்யென பெய்யட்டும் மழை. கடலில் குளிக்கும் நிலவை நினைத்திட, கடலில் குளிக்கும் நதியில் குளிக்கும் நிலவை நினைத்திட, நதியை கடலில் இணைத்திட, பெய்யென பெய்யட்டும் மழை. நதியில் குளிக்கும் நிலவை நினைத்திட, நதியை கடலில் இணைத்திட, பெய்யென பெய்யட்டும் மழை. இடியும் மின்னலும் வானில் வந்து போக, செடியும் கொடியும் இயற்கையின் நறுமணத்தை தந்து போக, பெய்யென பெய்யட்டும் மழை. இடியும் மின்னலும் வானில் வந்து போக, செடியும் கொடியும் இயற்கையின் நறுமணத்தை தந்து போக, பெய்யென பெய்யட்டும் மழை. கடலில் அலை எழுகிறது, புவியில் மழை விழுகிறது. கடலில் அலை எழுகிறது, புவியில் மழை விழுகிறது. வான்மழை தண்ணீரை தந்த போதும் கண்ணீர் வருகிறது, குடிநீரும் விலை போனதே என்று. வான்மழை தண்ணீரை தந்த போதும் கண்ணீர் வருகிறது, குடிநீரும் விலை போனதே என்று. உழவின் உழைப்பு சீர்பட, செடி கொடி மரங்களின் மலர்களின் வேர் தொட, பெய்யென பெய்யட்டும் மழை. உழவின் உழைப்பு சீர்பட, செடி கொடி மரங்களின் மலர்களின் மரங்களின் வேர் தொட, பெய்யென பெய்யட்டும் மழை. புவியின் வெப்பம் தணித்திட, பைந்தமிழ் சுவையாய் வான்மழை இனித்திட பெய்யென பெய்யட்டும் மழை. புவியின் வெப்பம் தணித்திட பைந்தமிழ் சுவையாய் வான்மழை இனித்திட பெய்யென பெய்யட்டும் மழை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புகுவதும் அன்றே, வாழ்தல் இனிது என மகிழ்ந்து என்றும் இலமே, முனிவின் இன்னா தென்றலும் இலமே, மின்னோடு வானம் தன்துளி தலைஈ ஆறாது, கல் பொருது இறங்கும் மல்லர் பேரிடையார், நீர்வழி படும் புனை போல ஆருயிர் முறைவழி படும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற தமிழினத்தின் பொதுவுடைமை பாடலான கணியன் பூங்குன்றனாரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். திருக்குறளின் பாடல். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமையும் சுற்றமா சூழ்ந்து விடும். சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமையும் சுற்றமா சூழ்ந்து விடும். நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றதாகும் மாந்தருக்கு இனத்தியல்பால் தாகும் அறிவு. நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றதாகும் மாந்தருக்கு நிலத்திய நில இனத்தியல்பால் தாகும் அறிவு. இனத்தானம் மாந்தருக்கு உணர்ச்சி இனத்தா மன மனத்தானம் மாந்தருக்கு உணர்ச்சி இனத்தானம் இன்னன் எனப்படும் சொல். மனத்தானம் மாந்தருக்கு உணர்ச்சி இனத்தானம் இன்னன் எனப்படும் சொல். மனத்துளதாகி போல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு. மனதுளதாவோல காட்டி ஒருவருக்கு இனத்துளதாகும் அறிவு. மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இன தூய்மை தூவாவரும். மன தூய்மை இன தூய்மை மன தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இன தூய்மை தூவாவரும்.
மனத்தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனத்தூயாருக்கு இல்லை நன்றாகாவினை. மனத்தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனத்தூயாருக்கு இல்லை நன்றாகாவினை. மண் மனநலத்தின் மண்ணுயிர் ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் மண்ணுயிருக்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் காக்கும் நன்குடையர் ஆயினும் சான்றோருக்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனநலம் காக்கும் நன்குடையர் ஆயினும் இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனநலம் மறுமை மனநலத்தின் மறுமை மற்றது அகும், இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. மனநலத்தின் மறுமை மற்றது அகும், இனநலத்தின் ஏமாப்பு உடைத்து. நல்லினத்தின் உறங் நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் அல்லல் படுப்பதும் உங்கில். நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் அல்லல் படுப்பது உங்கில். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு, அன்பு நண்பர் சோம் அவர்களுக்கு நன்றி.